அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இன்று நமது ஓங்கி ஒலி நிகழ்ச்சிக்காக நல்ல சிந்தனையாளரும் எழுத்தாளரும் பேச்சாளருமான ஐயா தங்கவேலு மாரிமுத்து அவர்களை அவர்களது இல்லத்தில் சந்தித்தேன். ஐயா வணக்கங்கய்யா. இந்த கால இளைஞர்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை செய்தி தாங்கள் சொல்ல வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக கரூர் பா நல்லமுத்து அவர்களுக்கு வணக்கம். நல்லமுத்து அவர்கள் என்னுடைய நூல்களின் எழுத்துக்களின் தீவிர ரசிகர். என்னுடைய புத்தகங்கள் பலவற்றை வாங்கி படித்திருக்கிறார். என்னை பார்க்கும் ஆர்வத்தால் இன்று கரூரிலிருந்து திண்டுக்கல்லில் இருக்கும் என்னை தேடி என் இல்லத்திற்கு வந்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என் பெயர் தங்கவேலு மாரிமுத்து, தன்னம்பிக்கை எழுத்தாளர். அறுபதுக்கும் மேற்பட்ட தன்னம்பிக்கை நூல்களை எழுதியிருக்கிறேன். அத்தனையும் தன்னம்பிக்கை நூல்கள். குறிப்பாக இளைஞர்கள், பொதுமக்கள் ஆகியோரின் சுய முன்னேற்றத்திற்காகவும் சாதனைகளுக்கு வழிவகுப்ப வழி தருவதற்காகவும் எனது நூல்களை எழுதி கொண்டிருக்கிறேன். இப்போதும் அவர் என்னை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இளைஞர்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இளைஞர்கள் அவர்களுக்கு இருக்கும் ஆற்றல் அபரிமித அபரிமிதமானது. அவர்களுடைய வேகம் வார்த்தைகளில் அடங்காதது. அதே சமயம் முதியவர்கள் அவர்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கிறது, பட்டறிவு இருக்கிறது. அவர்களுடன் அவர்களுடன் இணைந்த இளைஞர்கள் என்று செயல்பட்டால் இந்த இளைய இளைஞர் கூட்டம் இந்தியாவையே தூக்கி தலை நிமிர்ந்து வைத்துவிடும். நாடுகளில் மூன்று வகை நாடுகள் உண்டு. வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள், வளரத் தெரியாத நாடுகள். அதுபோலவே மனிதர்களிலும் மூன்று வகை மனிதர்கள் இருக்கிறார்கள். வளர்ந்த மனிதர்கள், வளர்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள், வளரத் தெரியாத மனிதர்கள். பல இளைஞர்கள் இன்றும் வளரத் தெரியாமல் தான் இருக்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு வளரத் தெரியவில்லை? அவர்களுக்கான ட்ராக்ட் ட்ராக்ட் மாறுகிறது. திசை திருப்பல்கள் நிறைய இருக்கின்றன. தனது குறிக்கோள் என்ன, எதற்காக பிறந்தோம், என்ன எல்லாம் நம்மிடம் திறமை இருக்கிறது, என்ன எல்லாம் என்னவெல்லாம் நம்மிடம் ஆற்றல் இருக்கிறது, இதை பற்றிய சிந்தனையே இல்லாமல், ஒரு தெளிவும் இல்லாமல் அவர்கள் மனம் போன போக்கிலே கவர்ச்சி விஷயங்களிலே கட்சி, ஜாதி, மதம், அரசியல், சினிமா போன்றவைகளிலே மூழ்கி கிடந்து தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மறந்து தங்கள் வாழ்வை, எதிர்கால வாழ்வையும் நிகழ்கால வாழ்வையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் எல்லா இளைஞர்களுமா அப்படி இல்லை, இல்லவே இல்லை. நிறைய இளைஞர்கள் ஓரளவு படித்துவிட்டு எத்தனையோ விதங்களில் முன்னேறி பல அயல் நாடுகளில், வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தங்கள் திறமையை காட்டி நல்ல விதமாக பெரிய பதவிகளை வதி வகித்து தொண்டாற்றி வருகிறார்கள், பிரபலமாகி இருக்கிறார்கள். நமது நாட்டிலிருந்து சொல்லப்போனால் கூகுள் சுந்தர் பிச்சை அவர்கள் சொல்லலாம், இன்னும் எத்தனையோ பேரை சொல்லலாம், சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதே சமயம் எல்லா இளைஞர்களும் சுந்தர் பிச்சை போல் ஆக நினைப்பதில்லை, ஆர்வம் காட்டுவதில்லை. எல்லா இளைய இளைஞர்களிடம் அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, ஒரே ஒன்றுதான் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. தான் வளர வேண்டும், முன்னேற வேண்டும், தன் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தனது நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படி என்று நினைத்து அவர்கள் முயற்சி எடுப்பது இல்லை. இதனாலேயே பல இளைஞர்கள் பல விஷயங்களுக்கு அடிமையாகி, அடிமை என்றால் நிறைய அடிமைத்தனம் இருக்கிறது. மதுவுக்கு அடிமை, செல்போனுக்கு அடிமை, டிவிக்கு அடிமை, கிரிக்கெட்டுக்கு அடிமை. அதெல்லாம் பார்க்க வேண்டியதுதான். இளைஞர்கள் இளமை பருவத்திலே இதையெல்லாம் அனுபவிக்காமல் வேறு என்ன வாழ்க்கையை கண்டுபிடி ஐ மீன் ரசிக்கப் போகிறார்கள். அதே சமயம் தங்களுடைய உன்னதமான எதிர்காலத்தை நினைத்து உயர்ந்த குறிக்கோள்களை வைத்து அவர்கள் அதற்கான முயற்சிகளில் இறங்க வேண்டாமா? அதைத்தான் மறந்து விடுகிறார்கள் பல இளைஞர்கள். பல இளைஞர்கள் வெற்றியடைந்த ம மனிதர்களை பற்றி, இளைஞர்களை பற்றி நம்ம ஒன்றும் சொல்லப்போவதில்லை. அவர்கள் எல்லோராலும் போற்றப்படுகிறார்கள், அறியப்படுகிறார்கள். ஆனால் அறிவு இருந்தும் ஆற்றல் இருந்தும் பல இளைஞர்கள் தங்களுக்குள்ளேயே ஒரு சிறிய வட்டத்தை போட்டுக்கொண்டு பல கவர்ச்சி பேச்சுகளில் மயங்கி யார் பின்னாலேயோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இலக்கு ஒன்று இல்லாமல் இருக்கிறார்கள், பொறுப்பு என்று ஒன்று இல்லாமல் இருக்கிறார்கள். கடமைகள் நிறைய இருக்கும்போது, கடமைகள் காத்து கொண்டிருக்கும் போது களியாட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களை எந்த விதத்தில் முன்னேற்றும், எந்த விதத்திலே அவர்களுக்கு வளர்ச்சியை தரும் என்று ஒரு நிமிடமாவது அவர்கள் சிந்திக்க வேண்டும். இப்போதும் சொல்கிறேன், ஐ இளைஞர்களே, இதை கேட்டுக்கொண்ட கேட்டு கேட்ட பிறகு ஒரு ஐந்து நிமிடம் மௌனமாக ஒரு தனியான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு கண்ணை மூடி சிந்தித்துக்கொள்ள சிந்தித்து பாருங்கள். உங்களிடம் என்ன இல்லை, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஒன்று பாடல் உண்டு. அதே மாதிரி இளைஞ இளைஞர்களிடம் என்ன வளம் இல்லை சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களிடம் எத்தனையோ ஆற்றல்கள், திறமைகள் இருக்கின்றன. அதை நீங்கள் முழுமையாக வெளிக்கொண்டு வர முயற்சி எடுத்தீர்களா?
முழுமையாக அதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்களா? எங்கே உங்கள் ஆற்றலுக்கு திறமைக்கு மதிப்பும் மரியா மரியாதையும் இருக்கிறதோ அந்த இடங்களிலே அவைகளை கொண்டு சேர்த்து இருக்கிறீர்களா? இல்லை, எதுவுமே இல்லை. சினிமாவுக்கு போகிறீர்கள், கிரி கிரிக்கெட்டுக்கு போகிறீர்கள். அப்பா அம்மாவை நீங்கள் மதித்தது உண்டா? அப்பா அம்மாவை சொல்படி கேட்டு நடந்தது உண்டா? அவருக்கு என்ன தெரியும், அவர் அந்த காலத்து மனிதன் என்ற இருமாப்பிலேயே பல இளைஞர்கள் பல வீணான விஷயங்கள் பின்னால் அலைந்து கொண்டு திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு நான் ஒன்றும் அறிவுரை எதுவும் சொல்லப்போவதில்லை. உங்கள் ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த ஆற்றலை சரியான இடத்திலே வெளிப்படுத்துங்கள். உங்களால் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு பெருமை வர வேண்டும், ஒரு கௌரவம் கிடைக்க வேண்டும். இந்த நாடு அல்லது உங்கள் வீடு கொஞ்சமாவது உங்களால் முன்னேறி இருக்க வேண்டும். அதற்கான சிந்தனைகள், அதற்கு என்ன பண்ண வேண்டும்? நல்ல நூல்களை படியுங்கள், நல்ல நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள், நல்ல பெரியவர்களின் உரைகளை கேளுங்கள். இப்படி நல்ல சிந்தனைகளை உங்கள் மனத்துக்குள் எழுப்புங்கள். அது போதும். நீங்களும் வளர்வீர்கள், உங்களால் இந்த நாடும் வளரும். இதை மட்டும் சொல்லிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.